நல்ல உணவை நமக்கு அல்லா தருகிறான் பசி வந்ததற்கு பிறகு புசி என்றான் இல்லையா ஆனா அன்னைக்கு நம்மள பல பேரத்துக்கு பசியே வர்றதில்லை பசிப்பதற்கு முன்பாகவே சாப்பிடுகிறோம் அது ஒரு புறம் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு காலகட்டம் இருந்தது அரை வயிறை நிரப்புவதற்கு பாடுபட்டார்கள் சோரே இல்லை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் எங்களுக்கெல்லாம் இந்த மக்காச்சோளம் தான் அதை அந்த மாவை எடுத்து கஞ்சி காட்சி குடிப்போம் மரவள்ளி கிழங்கு தான் அதை தான் நாங்கள் அவிச்சு சாப்பிடுவோம் நல்ல நல்ல நல்லது நாட்களில் மட்டும்தான் எங்களால் அரிசி சாப்பாடு சாப்பிட முடியும் இல்லையா அப்படியெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் விதவிதமான உணவுகளை அல்லா தருகிறான் விதவிதமான உணவுகளை நம்முடைய தேவைக்கு அதிகமாகவே அல்லா தருகிறான் யோசிக்கிறோம் உணவை சாப்பிட்டதற்கு பிறகு தந்த அல்லாவிற்கு நன்றி சொல்கிறோமா புகழ்கிறோமா நம்முடைய முயற்சியா தானியம் நம்முடைய முயற்சியில் கிடைத்ததா சூரா வாக்கையா ஓதப்பட வேண்டும் ஒவ்வொரு வீடுகளிலும் எது நடக்கிறதோ இல்லையோ யாரை பற்றி எப்படி கழுவி குடிக்கிறோமோ குடிக்கவில்லையோ ஒவ்வொரு நாட்களிலும் வீடுகளிலே ஓதப்பட வேண்டும் சொன்னார்கள் வாக்கையா சூரா ஓதப்படுகிற வீடுகளுக்கு வறுமை அதன் வாசலுக்கு கூட வராது ஏழ்மை அந்த வீட்டு வாசலுக்கு கூட வராது பெருமானாரின் வார்த்தை சத்திய வார்த்தை அது நீங்கள் விதைக்கிறீர்களே விதை அதை பார்க்கவில்லையா நீங்கள் விதையை மட்டும்தான் பூமியில் போட்டீர்கள் அதை உங்களுக்கு தானியமாக யார் தந்தது அரிசியாக யார் மாற்றி கொடுத்தது கோதுமையாக யார் மாற்றி கொடுத்தது உங்களுக்கான உணவாக அதை யார் தந்தது நீங்களா அல்லது நானான் கேட்கிறான் கேட்டா அடுத்து ஒரு வார்த்தை கேட்பான் பாருங்க ரொம்ப அற்புதமான வார்த்தை நாம் நாடி இருந்தால் நீங்கள் போட்ட விதையை அந்த கதிர்களிலேயே பதறுகளாக மாற்றியிருப்பேன் உதவாத பதறுகளாக மாற்றியிருப்பேன் எனக்கு அந்த சக்தி இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகிறான் அப்ப அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகு வல்ல அல்லாஹ்விற்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா சாப்பிட்டதற்கு பிறகு மட்டும் இல்லை பெருமக்களே எத்தனையோ உணவுகளை வாயில் போட்டு மெல்லுகிறோம் சிலது நைஸா உள்ள இறங்கிறது சிலது கஷ்டப்பட்டு இறங்குது கடிக்க கூட முடியல ரொம்ப கடினமா இருக்குது நல்ல அதாவது ஜாமீதாக இருக்கிறது ரொம்ப தனிமனாக இருக்கிறது எப்படியோ வாயால் கடித்து மென்று உள்ளே தள்ளிவிட்டோம் யோசிக்கிறோமா என்றாவது கடிப்பதற்கே இவ்வளவு வலுவாக இருந்தது வயிற்றுக்குள்ளே இறங்கி எப்படி அது செரிமானமாகும் செரிமானம் ஆகுவதற்கென்று அல்லாஹ் ஒரு இயற்கையை வைத்தான் அவன் நுட்பமானவன் படைப்பின் திறன்களை ஆய்வு செய்து எந்த அடிப்படையில் மனிதனை உண்டு வெளியே தர வேண்டும் என்பதிலே தீர்க்கமான ஞானம் உள்ளவன் எனவேதான் அல்லாஹ் தன்னை ஹக்கீம் என்கிறான் ஹக்கீம் என்றால் நுட்பமானவன் நுண்ணறிவு மிக்கவன் அந்த நுண்ணறிவு உலகத்தில் யாருக்கும் கிடையாது நினைக்கலாம் நம்மள மாதிரி அறிவாளி உலகத்துல உண்டா நான் சொல்ற மாதிரி யோசனை யாராவது சொல்லுவாங்களே என்ன மாதிரி நிர்வாக திறன் யாருக்கும் உண்டா என்ன மாதிரி உண்டான ஆற்றல் சொல்லலாம் எல்லாம் ஆனால் எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது எல்லையை கடந்த ஞானம் அல்லாவிற்கு உண்டு அல்லாஹ் ஹக்கீம் என்கிறான் பாருங்கள் சரி உள்ள போகுத இந்த பொருள் எப்படி செரிக்குது அல்லாஹ் வயிற்றிலே குளோரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிலத்தை அல்லா சுரக்க செய்கிறான் அந்த அமிலம் என்ன செய்யும் உள்ளே வந்த உணவை அந்த அமிலம் அதற்கு மேலே பட்டால் தானாக பஸ்பமாகி போய்விடும் எந்த அளவிற்கு சக்தி மிக்கது என்றால் அந்த அமிலம் அறிஞர்கள் சொல்கிறார்கள் உங்கள் உள்ளங்கையில் ஒரு சொட்டு ஹைட்ரோகுளோரின் விழுந்தால் இந்த பக்கமாக ஓட்டை போட்டுவிடும் மேல் பக்கமாக நீங்கள் ஊட்டினால் கீழ்ப்பக்கமாக ஓட்டை போட்டு கீழே வந்துவிடும் அந்த அளவுக்கு வலிமையானது நீங்க கேட்கலாம் அடுத்த கொஸ்டின் அந்த வலிமையான அந்த ஹைட்ரோகுளோரின் என்ற அந்த அமிலத்தை வயிறு எப்படி தாங்குகிறது அப்படி என்றால் வயிற்றினுடைய அந்த உள் அமைப்பை அவ்வளவு நுட்பமாக இறைவன் படைத்திருக்கிறான் வருகிற உணவை செரிப்பதற்கும் இருக்க வேண்டும் அதே நேரத்தில் சுத்தி இருக்கக்கூடிய பாகங்கள் எதுவும் சேதாரமாகிவிடவும் கூடாது அந்த அடிப்படையிலே மிக நுட்பமாக அல்லாஹ் படைத்தான் உட்கொள்கிற உணவு செரிக்கிறது நாம் யோசிக்கிறோமா கொடுத்த உணவை தந்த அல்லா பசியை ஆற்றினான் நம்முடைய மயக்கத்தை போக்கினான் எல்லா புகழும் பெருமான இது எனக்கு பசியோடு இருந்தேன் அவனே எனக்கு உணவு தந்தான் தண்ணீர் தாகத்தோடு இருந்தேன் அவனே எனக்கு நீர் தந்தான் இறைவா என்னை முஸ்லிம்களில் ஒருவராக ஆக்கிவிட்டாய் உனக்கே எல்லா புகழும் தண்ணீர் குடிக்கிறோம் இல்லையா எழுபத்தோரு சதமானம் உலகத்திலே நீர் இருபத்தொன்பது சதமானம் உலகத்திலே நிலப்பரப்பு நம் எல்லோரும் தெரிந்தது எழுபத்தோரு சதமானம் நீர்ப்பரப்பை வைத்து அல்ல மனிதன் குடிக்கிற நீரையும் உப்பாக மாத்திருந்தால் என்ன நடக்கும் தோண்டுகிற இடங்களில் எல்லாம் எல்லா இடத்திலும் உப்பும் நீர் மட்டும் வெளிப்பட்டால் என்ன நடக்கும் அன்பர்களே தாகம் எடுக்கிறது தண்ணீர் குடிக்கிறோம் நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது எனவேதான் பெருமானால் நோன்பு வைத்ததற்கு பிறகு என்ன துவா ஓதுவார்கள் தீர்ந்து எங்கள் நரம்புகள் எல்லாம் நனைந்து விட்டது நாங்கள் வைத்த நோன்புக்கு கூடி எல்லா இடத்திலும் உறுதியாகிவிட்டது இப்ப தண்ணீர் போனால்தான் நம்முடைய செயல்பாடு நடக்கும் இல்லையா ஒருத்தர் காட்டு வழி நடந்து போனாரு போய்கிட்டே இருக்கார் நடக்கிற ஒரு கட்டத்துல தாகம் ஏற்படுது இருந்த தீர்ந்து போச்சு நான் வரச்சி வாட்டி பார்த்தாரு ஒரு பெரிய பைய கிடக்குது ஆசாசியா ஓடி ஓடி வந்தாரு எப்படியாவது ஒரு சொட்டு தண்ணி இதுல வந்த வந்தவர் அந்த பைய திறந்து பார்த்தாரு எல்லாமே தங்க காசு எல்லாமே தங்க காசுகள் இப்பொழுது அந்த மனிதரின் மனநிலை எப்படி இருக்கும் அப்பாடி இவ்வளவு தூரம் ஓடி வந்துச்சு ரொம்ப சந்தோஷம் மனசு வருமா இந்த தங்கம் இது எனக்கு இப்ப தேவையில்லை தண்ணி தான் வேணும் நான் தண்ணி குடிக்கிறேன்னா செத்து போயிருவேன் என்ற நிலைப்பாடு தானே வரும் தண்ணீரை குடிக்கிறோம் தாகத்தை தீர்த்து கொள்கிறோம் கொடுத்தவனுக்கு நான் நன்றி சொல்கிறோமா அவனை புகழ்கிறோமா ஹாரூன் ரஷீத் பாத்ஷா மிகப்பெரிய மன்னர் அவருடைய ஆட்சி பரப்பு அதாவது லட்சக்கணக்கான சதுர கிலோமீட்டர்கள் ஆட்சி செய்தவர் ஹாரூன் ரிஷி பாஷா அவருடைய குரு மகான் ஒருத்தர் இருந்தார் இபுனு சம்மாக் அவரிடத்துல போய் ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க எனக்கு ஏதாவது நசீகத் செய்யுங்க உபதேசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷா கேட்கிறார் அந்த ஆசிரியர் கேட்டாரு பாப்பா எல்லாம் இருக்கு உனக்கு ஆனால் ஒரு கோவலை தண்ணி மட்டும் உனக்கு கிடைக்கல தண்ணி உனக்கு இல்லை ஒரு கோவலை தண்ணி உனக்கு இல்லை என்ன செய்வேன் நீ கேட்டார் ஆர் ரசி பாஷா சொன்னார் என்னுடைய ஆட்சியை பாதியை கொடுத்தாவது நான் அந்த ஒரு கோவலை தண்ணியை வாங்கிடுவேன் ஓ அந்த அளவுக்கா சரி ஒரு கோவலை தண்ணி குடிச்ச போன தண்ணி ரிட்டன் ஆகலை வெளியே வரல உள்ளே போனால் ரிட்டன் வரணுங்க தண்ணியை குடித்தா தண்ணியை குடித்தா தேவையான சத்துக்கள் எல்லாம் எடுத்து விட்டு நம்முடைய சிறுநீரின் வழியாக தேவையற்ற கழிவுகள் எல்லாம் வெளியே வர வேண்டும் ஆசிரியர் கேட்டார் யமனு சம்மா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்ச ஆனால் அது வெளியே வரல என்ன செய்வ அப்படின்னு கேட்டார் மன்னர் ஹார்சேரி பாஷா சொன்னால் மீதி இருக்கிற ஆட்சியை கொடுத்தாவது எப்படியாவது அதை வெளியேற்றுவேன் உடலில் இருந்து சிரித்துக்கொண்டே ஆசிரியர் சொன்னார் உன் ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் உன்னுடைய ஒட்டுமொத்த ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் எனவே அல்லாவை பயந்து வாழும் உலகத்தில் அவனை புரிந்து வாடு எல்லாம் இருக்குன்னு ஆடாத ஆட்டத்தை குறைச்சிக்கோ எல்லாம் இருக்குன்னு கலைக்கணத்தோடு இருக்காதே இந்த உலகம் ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் உள்ளே போவதற்கும் வேண்டும் வழி வெளியே வருவதற்கும் வேண்டும் வழி புரிந்துகொள் இதுதான் நான் உனக்கு தரக்கூடிய ஞான உபதேசம் என்றார் இவனு சம்மா கழகமுருளா அன்பு சகோதரர்களே அல்லாகவை நாம் புகழ வேண்டாமா அலம்துல்லா என்று எத்தனை முறை மனதார சொல்லியிருக்கிறோம் அன்பு சகோதரர்களை புகழ்ந்தால் என்ன கிடைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை விட பன்மடங்காக கிடைக்கும் இன்னைக்கு நிறைய இருக்கணும்னு ஆசைப்படுறோம் என்னுடைய பொருளாதாரம் நல்ல பறக்கத்தான் இருக்கணும் என் குடும்பம் பறக்கத்தான் இருக்கணும் நான் கை வைக்கிற இடம் எல்லாமே பறக்கத்தான் இருக்கணும் நான் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தொழில் ஓஹோன்னு போகணும் எல்லாரும் ஆசைப்படுறோம் ஒன்றும் கிடையாது நியாயமாக இருந்தால் வரவேற்க வேண்டியது நல்லா இருக்கணும் நல்ல உடப்படுத்தணும் நல்லா சம்பாதிக்கணும் நல்ல குடும்பத்துக்கு செலவழிக்கணும் நல்ல எண்ணம் சொல்ல போனால் மூமியின் எண்ணம் அப்படி தான் இருக்கணும் ஆனால் வச்சுக்கோங்க அது பேருக்கும் பொறும் பெருமைக்கும் ஊர் போட்டுவதற்கும் ஓஹோ என்று இவர் வாழுகிறார் என்ற பேச்சுக்கும் இருக்குமே ஆனால் அதுதான் வந்து கேள்விக்குறியானது அப்போ நமக்கு கிடைக்கிறது அதிகமாக கிடைக்கணும் என்ன செய்யணும் சிம்பிள் அல்லா என்ன உங்களுக்கு கொடுத்துருக்கிறானோ அந்த அல்லாவை நீங்கள் புகழுங்க அல்லா கூட்டி தருவான் உங்களுக்கு ஒன்று கிடைச்சாலும் அல்லாவிற்கு நீங்கள் புகழ் மாலை செலுத்துங்கள் அல்லா அந்த ஒன்னை பத்தாக மாற்றி தருவான் இது நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது உங்களுக்கு இறைவன் கொடுத்த அருளுக்கு நீங்கள் நன்றியோடு புகழ்ந்தால் நான் உங்களுக்கு கொடுத்ததை இன்னும் கூட்டிக் கொண்டே இருப்பேன் போட்டே இருப்பான் ஒன்று மூணு ஆறு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இப்படி முஸ்லத் அகமதுல ஒரு செய்தி வந்திருக்கிறது முகமது செல்லம் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வெளியிட நிற்கிறார்கள் ஒரு மனிதர் வருகிறார் ரசூல்லா கையில் ஒரே ஒரு பேருத்தம் துண்டு இருந்துச்சு ஒரே ஒரு பேருத்தம் பழம் அவர் கையில் ரசூல்லா கொடுத்தாங்க வாங்கினவர் பார்த்துருந்த ஒரு பேரிச்சம் பழம் ஏன் காவை இருக்கு பத்துமா என் நாக்கு கூட ஒட்ட முடியாத இது எப்படி யார் ரசூல்லா கையில் கொடுத்துட்டு போயிட்டார் ரசூல்லா சிரிச்சாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அதே வழியில் இன்னொருத்தர் வந்தார் அவர் கையில் அந்த ஒரு பழத்தை கொடுத்தாங்க அவர் சொன்னார் அலமது யார் கையால் இந்த பழம் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது உலகத்தின் அதிபதியாம் அல்லாஹுவின் இறை தூதராச்சே அவர்கள் கையால் அல்லாஹ் எனக்கு ஒரு பழம் தந்திருக்கிறானே அல்லாவே உனக்கே எல்லா புகழும் ரசூல்லா சிரித்தாங்க பக்கத்துல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு சொன்னாங்க உம்முசலமா தன்னுடைய துணைவியார் உம்முசலமா அம்மாட்ட நாற்பது தரு நாற்பது திருகம் தங்க காசுக்கு வாங்கிட்டு வாங்கன்றாங்க அவர் ஓடி போய் வாங்கிட்டு வந்தார் அதை அவர் கையில் கொடுத்து அல்லா உனக்கு பறக்க செய்ய போயிட்டு வாங்க ரசூல்லா அன்பர்களே ஒரு செய்தி தான் ரெண்டு தகவல் இருக்கிறது முதலானவர் கிடைத்தது ஒன்று இதை வைத்து என்ன செய்வது என்று யோசித்தார் உள்ளதும் போச்சு கண்ணா போச்சு இரண்டாம் நபர் கிடைத்தது ஒன்றுதான் ஆனால் கொடுத்தது யார் அல்லாஹ் யார் வழியாக அல்லாஹ் அல்லாவின் தூதர வழியாக தந்தான் நன்றி சொன்னார் அல்லாவை புகழ்ந்தான் உடனே அல்லாஹ் கொடுத்தான் நாற்பது தங்க காசு எது இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் குறைபட்டு கொள்ளக்கூடாது கூடாது அல்லாஹ் தருவான் என்று நம்பி அவனை புகழ வேண்டும் இருந்தால் அல்லாஹ் மனமான வாழ்க்கையை ரெட்டிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் திருப்பி தருவான் புகழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும் அல்லாஹ் என்னெல்லாமோ தந்திருக்கிறான் பொதுவாகவே மனிதனுடைய இயற்கை என்ன தெரியுமா இருக்கிறத வச்சு திருப்தி படவே மாட்டான் இயற்கை இல்லாத ஒன்றை மட்டும்தான் தேடிக்கிட்டே இருக்கும் மனுஷ மனம் கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னா என்னென்ன போனோமா கொஞ்சம் குண்டா இருக்கணும் அல்ல ஒல்லியாக தான் நல்லா இருந்திருக்கும் கொஞ்சம் வெள்ளை கம்மி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் சுருட்ட முடியா இருக்குது கொஞ்சம் நீள முடியா இருந்தா இருக்கிறது எல்லாம் சிறப்பாக அல்லா வைத்திருக்கிறான் ஆனால் மனித மனம் இல்லாததை நோக்கியே தேடும் இருப்பது அல்லா கொடுத்தது அவனை புகழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே அதுவே அல்லாவின் மிகப்பெரிய கரிசனம் என்கிறார்கள் பெருமான பெருமக்கள் மூசா தான் அல்லாட்ட கேட்டாங்களா ஏன் அல்லா எத்தனையோ அருள் செஞ்சிருக்கேன் எனக்கு உன்னை எப்படி நான் புகழ்றது நீ எனக்கு ஏன்னு கேட்டாங்களா உன்னை மூசாவை பார்த்து அல்லா சிரித்துக்கிட்டே சொன்னானா மூசா என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்ல இதுவே புகழ் தான் நான் என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்ல என்னையை நினைக்கணும்னு என்ன உனக்கு வந்துருச்சு இல்ல இதுவே எனக்கான புகழ் தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் அல்லாஹ் அன்பர்களே புகழுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் அல்லாவை ஹம்பு செய்வதற்கு அவனை துதிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் சில பகுதிகளை ஒதுக்க வேண்டும் இல்லாத நினைத்து குறைப்பட்டு கொண்டே இருப்பதை இழந்து வாழுகிற சூழல் தான் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது உமரதியில் தான் வீதர் நடந்து வர்றாங்க ஒரு மனசில் முன்னாடி வந்தார் தோழரே எப்படி இருக்குங்க கேட்டார் நம்மள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் அதே மாதிரி நல்லா நல்லாயிருக்கேன் என்னாரு உமரதியில்லா மறுபடியும் கேட்டாங்க எப்படி இருக்கீங்க சத்தமாக கேட்டாங்க மறுபடியும் சொன்னார் நல்லா என்னாரு மறுபடியும் கொஞ்சம் சத்தத்தை கூட்டி சொன்னாங்க எப்படிங்க அது கேட்டாங்க அவர் புரிஞ்சுக்கிட்டார் அலமது இல்லா நல்லாயிருக்கேன்னார் உன்னை உமரதில்லா சொன்னாங்க இந்த வார்த்தையை வாங்கத்தான் மூணு கேள்வி கேட்டேன்னாங்க நல்லா இருக்கிறேன்றது ஒன்று அல்ஹமுதுல்லா நல்லா இருக்கிற இன்னொன்று இதுதான் தேவை எப்படி இருக்கிறீங்க எப்படி இருக்க மாத்திரையோடு கிடந்து வாழ்கிறேன் முட்டி வலி காலு வழி வியாபாரம் எப்படி போகுது பாருங்க கேட்டு பாருங்க எல்லாருமே ஜிஎஸ்டி பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்னமோ போய்கிட்டு இருக்கு இல்லை எது இருந்தாலும் அல்லா கொடுத்து கொண்டிருக்கிறான் அல்ஹம்துல்லா வழியோடு வாழ்கிற வாழ்க்கை தான் வழியோடு வாழ்க்கை இல்லை என்றால் வாழ்க்கையை ரசிக்காது சில சில வழிகளை அல்லா தருவான் அதுவும் நம்முடைய பாவங்களை கரைக்கத்தான் வழியோடு உண்டான வாழ்க்கை தான் இருந்தாலும் அல்லா நல்லா வச்சிருக்கான் அலம்லா என்று சொன்னால் பறக்கத்தை கொண்டே அல்லா நம்மை நல்லா வைத்து விடுவான் அலம் வியாபாரம் நல்லா இருக்கு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள் அந்த வார்த்தையின் பறக்கத்தை கொண்டே அல்லா வியாபாரத்தை செழிப்பாக்கி விடுவான் அல்லந்தில்லா குடும்பம் சிறப்பா இருக்கு பிள்ளைகள்லாம் சிறப்பா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி பாருங்கள் அந்த வார்த்தையின் பறக்கத்தை கொண்டே அல்லாஹ் சிறப்புமிக்க குடும்பமாக மாற்றி கொடுத்து வருவான் ஒரு விஷயம்தான் அல்லாஹ் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறான் அருள் ஒவ்வொன்றையும் அந்த அருளுக்கெல்லாம் நன்றியுகளாக நாம் இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறான் நன்றியின் வெளிப்பாடு உங்கள் நாவிலிருந்து அல்ஹம்து இல்லா என்று வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் துவாக்களில் சிறந்தது தெரியுமா அல்ஹம்து இல்லா என்று சொல்லுவதுதான் இதை விட பெரிய துவாவை இல்லைன்னு நாங்கள் சொல்வோம் இதை விட பெரிய துவா இல்லை அல்ஹம் துல்லா என்பதை விட பெரிய துவா வேறொன்றும் இல்லை ஒரு நாள் மஸ்ஜித் நபவியில் தொழுகை நடக்கிறது நபி தோழர் தொழுதுட்டு இருந்தாங்க ரசூல்லா பின்னாடி அவரும் நிற்கிறாரு திடீர்னு தும்மல் போட்டார் தும்மல் போட்டவுடன் அலமது இல்லா சொல்லணும்னு அவருக்கு முன்னாடி தரப்பட்டிருக்குது அவர் சொன்னார் அலமது இல்லா தன் கதீரன் முபார்கன் அல்லாவுக்கு எல்லா புகழும் வரக்கத்தான புகழ் இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாவை தஸ்பீக் செய்து விட்டார் புகழ்ந்து விட்டார் தொழுது முடிச்சோன்னு ரசுல்லா திரும்பி பார்த்து யாருங்க தும்மல் போட்டது யாருங்க பேசுனது தொழுகையில் அப்படின்னு கேட்டாங்க இவர் அமைதியாக நின்னார் ஐயோ நம்ம எதுவும் தப்பு பண்ணம் போல தெரியுது கண்டிஷன் பண்ண போகிறாங்களோ ரெண்டாவது தடவை கேட்டாங்க ரசூல்லா யாருங்க தொழுகையில் இடையில ஏதோ பேசிகிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சு பதில் சொல்லலை மூணாவது தடவை கேட்டவொடனே ராஃபி ராஃபீர் ரதிகா சொன்னாங்க யார் ரசூல்லாம் நான் தான் தும்மிட்டேன் அதனால் ஹம்து செஞ்சேன் அல்லாவுக்கு புகழ்ந்தேன் ஓ அப்படியா வல்லதி நஸ்ஸீபியதிஹி லக்கது இபுததரஹா பில்லா தூ வசதா சூன மலக்கா ஐயோ ஹும் நான் பார்த்தேன் நீங்கள் சொன்ன புகழ் நீங்கள் சொன்ன ஹம்ந்து அல்லாஹுக்கு எவ்வளவு பிடிச்சு போச்சுன்னா முப்பது சொச்ச மலக்குமார்கள் போட்டி போட்டு நிற்கிறாங்க இதனுடைய நன்மையை நான் தான் அல்லாஹ்ட கொண்டு போவேன்னு சொல்லி முப்பது சொச்ச மலக்குகள் போட்டி போட்டு கொண்டு நிற்கிறார்கள் உங்கள் நன்மையை அல்லாஹ் எடுத்து காண்டிப்பதார்கள் எனவே அன்பர்களே மனதார உள்மனதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை நினைத்து நம்முடைய கடந்து வந்த பாதைகளை நினைத்து இப்பொழுது அல்லாஹ் நம்மை வைத்திருக்கக்கூடிய உயர்வான நிலையை நினைத்து எதிர்காலத்தில் வல்ல அல்லாவின் உயர்ந்த அந்தஸ்தையும் நன் மதிப்பையும் பெற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவனை புகழ்ந்து துதித்து வாழுவோம் அதுதான் அர்த்தமுள்ள வார்த்தை வாழ்க்கை நம் வாழ்க்கைக்கான ஆதாரமும் அந்த புகழ்தான் தான் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையோடு வாழ்வதற்கு அல்லா நம் யாவருக்கும் செய்வானாக